ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரில் நேற்று மழை, ரெண்டு நாள் மழை பெய்யாமல் இருந்துச்சு, திருப்பி மழை பெஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இது நித்திய மல்லியை எடுத்து வச்சுட்டு சுற்றி மூணு கம்பு வச்சு இப்படி கட்டி விட்ருக்கு. இதுலேயே நம்ம மட்டும் என்ன செய்யணும், படர விட்டு கீழேயே பூ பறிக்கிற மாதிரி வச்சுக்கணும். மேலேனா சுவர் வரைக்கும் போயிடும், சுவர் வரைக்கும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க வீட்டில். அதனால் இதில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த வரைக்கும் நிறையா தளிர் அடிச்சிருக்குல, இதில் அப்படியே சுற்றி விட்ருக்குது. நம்ம இதில் என்ன செஞ்சுருக்கலாம், பூ பறிச்சுக்கிடலாம். அது போக நேற்று காய்கறி கழுவ மூடி வச்சோம்ல, அது மூடி வச்சதுக்கு அதுக்கு நல்லா மழை பெஞ்சிருச்சு. சீக்கிரம் என்ன செஞ்சிடும், நமக்கு நல்லா மக்கி வந்துடும். இப்போது நம்ம ஒரு சின்ன ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு செம்பருத்தி பூக்கள், ஒரு ரோஜா பூ, கொஞ்சம் மிளகா இருக்குது, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இதில் ஒரு மிளகா ப பெருசாகிடுச்சு வியூவர்ஸ். அதை என்ன செஞ்சுக்கிடுவோம், நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். தள்ளி வச்சுருக்கேன்னா கட் பண்ணவருக்கு இதாக இருக்குது, ஏதுவாக இல்லை, கீழே விழுந்துருச்சு. இந்த பாருங்கள், நல்லா பெருசாகிடுச்சா, அதனால் அதை எடுத்தாச்சு. பங்காரு மிளகாலையும் பாருங்கள், இந்த கொட்டியாக இருக்குது பாருங்கள் மிளகா. இந்த ஒன்று, இந்த ஒன்று, இங்கே பாருங்கள், இந்த ஒன்று. பங்காரு மிளகாவும் நிறையா கிடக்குது. இந்த இதெல்லாம் நல்லா நீளமாக வரும் நமக்கு, நல்லா சிறப்பாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் மழையும் வேறு நேற்று பேஞ்சதா, மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் செடி நல்லா சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் ரோஸு, ஒரு ரோஸ் இருக்குது, அஞ்சாறு செம்பருத்தி பூ இருக்குது, அதையும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், தக்காளி செடி எவ்வளோ உயரமாக போயிருக்குன்னு பாருங்கள். என்னையை விட உயரமாக வளர்ந்துருச்சு. இங்கே பாருங்கள், இப்போ தான் பூ வைக்கிறாங்க. இவ்வளோ உயரம் வருமானு தெரில. நாட்டு தக்காளி நல்லா உயரமாக வந்திருக்குது. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். மொட்டு குட்டி குட்டியாக இப்போ தான் வைக்கிது. நேற்று கொஞ்சம் உரம் ஊற்றினேன், தேர்மோர் கரைசல் ஊற்றிருக்கேன். அதனால் கொஞ்சம் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கேன் பாருங்கள். பூ தெரியுதான் பாருங்கள். இனிமேல் தான் பூ வரப்போகுது. பூ வந்துச்சுன்னா நாட்டு தக்காளி என்ன செய்யலாம், இல்லை அடுத்து நம்ம பறிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு தான் பெரிய கம்பு ஒன்று அப்படியே சைடில் வச்சு விட்ருக்கேன், சாயாமல் இருக்க. நான் வச்சு அதை கட்டி விடாமல் வச்சுருக்கேன், கட்டி விடணும் இனிமேல்ட்டு தான். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், ஒரு ரோஸு ஒன்று பறிச்சுட்டேன்.
நாலு செம்பருத்தி பூவு. செம்பருத்தி பூவு இந்த சிகப்பு கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பன்னீர் ரோஸுங்க பாருங்கள். அடுத்து இன்னொரு மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். இந்த ஒரு மொட்டு, இங்கே ஒரு இன்னொரு மொட்டு வந்திருக்குது, இங்கே ஒரு மொட்டு இருக்குது. நான் நாளைக்கு ரோஸ்க்கு ஊற்றுற உரத்தை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். யாருக்கெல்லாம் வீடியோ பார்க்கணுங்கிறவங்களாம் நாளைக்கு அன்னைக்கு இன்றைக்கி இதில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள் ரோஸ். நேற்று மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா சிறப்பாக இருக்குது. இது வந்து நித்தியமல்லி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதில் திருப்பி வந்து செவன் டேஸ் ரோஸில் நல்லா தளிர் வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக வருது பாருங்கள். இங்கே பாருங்கள் விவர்ஸ், ஒரு மல்லிகைப்பூவும் நல்லா பறிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மொட்டும் பாருங்கள், இப்படி ஒரு மாதிரி பனி இருக்கிறனால இப்படியே கருகி போயிடுது. பனி விழுகிறனால ஒன்று ரெண்டு பூக்கள் தான் நல்லா வருது. இந்த மழை காலம் பனிக்காலம் வந்தாலும் சரி, மல்லிகைப்பூ செடி காப்பாற்றினா மட்டும் போதும் நமக்கெலாம். அப்புறம் பூ வெயில் வரையுமே நமக்கு பூ வைக்க ஆரம்பிச்சிரும். அன்றைக்கி விதை ஊன்னேன்னு சொன்னேன்ல விவர்ஸ், இங்கே பாருங்கள் முளைச்சிருச்சு பாருங்கள். இதை எடுத்து நான் தனியாக தொட்டிலையாவது தரையிலையாவது வச்சிடணும். இது என்ன விதைன்னு தெரில, இன்னும் ரெண்டு இலை வந்தால் தெரியும் நமக்கு. இந்த பாருங்கள் விவர்ஸ், இதுலேயும் ஒரு விதை ஊனிருந்தல்ல, இந்த முளைச்சிருச்சு பாருங்கள். மழைத்துளி பட்டோன்னே சரி சல்லுன்னு வெளியே எழுந்துச்சி வந்துட்டாங்க. மழைத்துளி பட்டாலே சரி, என்ன விதை ஊனியிருந்தாலும் சரி முளைச்சி வந்துடும். மழைத்துளிக்கு மழை தண்ணிக்கு அவ்வளோ பவர் உண்டு. நம்ம தரையில் செடியை வச்சுருக்கனால நிறைய களைச்செடி இருந்திருக்கு. எல்லாம் குப்பைமேனி செடி நிறைய முளைச்சிருக்கு. நான் அவ்வளோத்தையும் எடுத்து என்ன செய்யணும், நம்ம கொரியன் உரத்துக்கு பயன்படுத்தலாம். ஏன் கேட்டிங்கன்னா வேகமாக வளரக்கூடிய செடியை எடுத்து நம்ம அதில் நாட்டு சர்க்கரையை போட்டு வச்சோம்னா சரி, அதில் நல்ல ஒரு பதினஞ்சு நாள் கழித்து அதில் ஒரு லிக்விட் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதை எடுத்து செடிகளுக்கு ஊற்றினாலும் சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். அதான் கொரியன் உரம். அதுக்கு இந்த குப்பைமேனி, அப்புறம் எங்கிட்ட ஒரு அழகு செடி வச்சுருக்கேன்ல, பாருங்க வேஸ், இந்த செடியுமே போட்டோம்னா சரி செடி நல்லா வேகமாக வளரும். இதையும் எடுத்து நாட்டு சர்க்கரையில் எடுத்து ஊற வச்சிடணும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு. ஒரு டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சுட்டு நல்லா குளி குளிக்க மட்டும் விடணும். விட்டோம்னா கொரியன் உரம் நமக்கு என்ன செஞ்சிடும், தயாராகிடும். இது ஊனி இப்போ ஒரு ரெண்டு மாதம்தான் ஆகும். திருப்பி அடர்த்தியாக வந்துருச்சு. நல்லா ஒன்றை மட்டும் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை எல்லாத்தையும் பிடுங்கிடணும். பிடுங்கி உரம் தயாரிக்க நம்ம என்ன செஞ்சிடணும், இதை யூஸ் பண்ணிடணும். கொஞ்சம் நம்ம கொய்யாலே எடுத்துக்கிடுவோம் விவர்ஸ். கொய்யா நல்லா தழுத்துருக்குது, சின்ன சின்னதாகவும். ஏன் கேட்டிங்கனாக்கும் இது வந்து நம்ம டீ போட்டு குடித்தோம்னா சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதுக்காக எடுத்துக்கிடுவோம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சைடெல்லாம் பக்க கிளையாக நிறையா விட்டு வர்றாங்க.
நமக்கு இன்றைக்கி டீ போடுறதுக்கு, சாயங்காலமாக போடுறதுக்கு இந்த இலைகளை எடுத்துக்கிடுவோம். இது போதுமானது. இது கூட ஒரு பப்பாளி இலை, அதையும் எடுத்துக்கிட்டோம்னா சரி, டீக்கு போட்டோம்னா சரி, நல்லா சுகர் கண்ட்ரோல் பண்ணும். இந்த மழை பெஞ்சனால அதுக்கு இது நல்லாயிருக்கும் நமக்கு. பழுத்து பழுக்க போகுது இந்த இலை. அதனால் நம்ம என்ன செஞ்சுருவோம், இதை ஒடிச்சு எடுத்துக்கிடுவோம். இந்த இலையை இந்த இலையை கழுவிக்கிடணும். பழுத்தனால மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் மேலே கொஞ்சம் இலையாக உதிர்ந்து கிடக்கு, இதை எடுத்துக்கிடுவோம். இதான் வியூவர்ஸ் இன்றைய அறுவடை. கொஞ்சம் கொய்யா இலை, நாலு வெள்ளை செம்பருத்தி, ஒரு சிகப்பு செம்பருத்தி, ஒரு பன்னீர் ரோஸு, ஒரு மல்லிகைப்பூவு, ஒரு மிளகா. இது வந்து சம்பா மிளகா. ரோஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. நம்ம அப்படியே கூட சாப்பிட கூட செய்யலாம் பன்னீர் ரோஸை. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூ பதியம் போட்டது எவ்வளோ நீளம் போயிருக்கு பாருங்க, ஏன் உயரத்துக்கு வந்துருச்சு. இதை இன்றைக்கி இன்றைக்கி என்ன செய்யணும், தோண்டி வேர் விட்டுருச்சான்னு பார்த்துட்டு தனியாக கட் பண்ணிட்டு அங்கிட்டு வெயிலில் தூக்கி வைக்கணும். எவ்வளோ சூப்பராக சிறப்பாக பெருசாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ நீளம் வந்திருக்கு பாருங்கள். இங்கேருந்து ஆரம்பித்து இங்கேருந்து வந்து இது வரைக்கும் வந்திருக்காங்க. மூணாவது தொட்டி வரைக்கும் வந்துருச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த பூவை பறிச்சோன்னே என்ன செஞ்சுருங்க, இந்த முனையை எப்பயுமே கட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் புது தளிரும் நமக்கு வரும். நான் இது எல்லா வீடியோவிலும் சொல்லத்தான் செய்கிறேன். ஒருத்தங்க செடியில் பூ பூக்கலை, மல்லிகைப்பூவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இதை கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் சிறப்பாக இருக்கும். இந்த இதுலேயும் போட்ட விதை ஊனி முளைச்சிருச்சு பாருங்கள். இதில் சீனி அவரைக்காய் போட்டேன்னா வெண்டைக்காய் போட்டேன்னா தெரில, இதில் முளைச்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.